யாருடா இவங்க? இவங்கள பற்றி 2 நாளாச்சு நியூஸ்லேயும் சரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சைட்லேயும் சரி யாருன்னா சொல்லி கூட நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இவங்கள பற்றி பேச்சு அடிபட்டுக்கிட்டே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க அப்படி என்னடா பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேசத்துக்கு பார்த்தீங்கன்னா துரோகம் செஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் பிளாகர். யூடியூப் பிளாகருக்கும் தேச துரோகிக்கும் என்னடா சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, யூடியூப் பிளாகை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்குள்ளே பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய வேலையாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அப்படி அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்க சொல்ல பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு சொல்லியிருக்காங்க இந்தியாவோட சீக்ரெட்டை பற்றி. ஸோ இந்தியாவோட எதில் வீக்காக இருக்காங்கன்னு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்காக சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். இந்த மாதிரி ஒரு கும்பலில் இவங்க மட்டும்தானா இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, இவங்கள மாதிரி 5 பேர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உளவாளியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா ஸ்பையாக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கே தெரியாமல் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ராப்ளம் பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு நம்மளுடைய இந்தியாவுக்குள்ளே இருந்துக்கின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு வேலை செஞ்சுருக்காங்க. இவங்கள நம்ம என்ன பண்ணுறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்களை நம்மளுடைய இந்தியா உளவாளின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஒரு காரணமாக தான் முக்கியமாக இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை ஒரு விளாகராக இருந்துக்கிட்டால் எவ்வளோ ஆடம்பரமாக வாழ முடியுமாடா முடியாதான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் கேள்வி ஏற்பட்டது. அதனால என்ன பண்ணாங்கன்னா ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்ஸரி வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. அவங்கள பார்த்தா நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நோண்டி பார்த்தா இவங்க பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பணத்தங்களை பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக இன்னும் டீப்பாக சொல்கிறேன். இவங்களுடைய பேர் தான் ஜோதி மல்ஹோத்ரா. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ரிச்சான லக்ஸரி வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வருதுன்னு கேட்டாக்கா ஸோ பாகிஸ்தானில் இருந்து வரக்கூடிய ISI இந்த ஒரு குழுவிலேருந்து தான் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணம் வந்துக்கிட்டு. இவங்களுடைய லைஃப் ஸ்டைலை ஒரு ஓவர்வியூவாக பார்த்துட்டு வந்துடலாம். அதாவது பார்த்தா 2020 பார்த்தா இவங்க ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்க. ஸோ அந்த ஒரு கம்பெனியில் பார்த்தா இவங்களை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதனால வெளியே வராங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு யூடியூப் பிளாகை பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாங்க. ஸோ விளாக் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா இவங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்தியா டு பாகிஸ்தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு விளாகாக. ஸோ இதை வச்சு தான் நம்மளுடைய இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு டவுட்டுக்கு வர ஆரம்பித்தாங்க. இந்த ஒரு டவுட்டை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க ஸோ இவங்க உளவுத்துறையில தான் வேலை செஞ்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா குற்றத்தை வச்சுருந்தாங்க. அது முழுமையாக பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மும் ஆகிடுச்சு. பாகிஸ்தானோட ISI இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது பார்த்தா நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தரீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பணத்தை வாரி கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட அரசு சொல்லியிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இவங்க பார்த்தா நம்மளோட இந்தியாவை பற்றி ஃபுல் பயோடேட்டா பார்த்தா எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ விளாக் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ யூடியூப்லேருந்து பணம் சம்பாதிக்கிற மாதிரி இருந்தது. நம்மளுடைய இந்தியாவோட இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் பார்த்தா பாகிஸ்தான்கிட்ட கொடுத்து நம்மளுடைய இந்தியாவை அடியோடு அழிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தீவிரவாதம் நடந்ததுக்கு முக்கியமான காரணம் இவங்கள கூட இருக்கலாம்னு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா உளவாளிகள். ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் எப்படி தருவாங்கன்னா, இவங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்களுக்கு மணி டிரான்சாக்ஷன் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ இவங்க பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க பாகிஸ்தானோட. ஸோ இவங்களுக்கு கீழே பார்த்தா 4000 ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போனா பார்த்துங்க, இந்த ஒரு ஜோதி மல்ஹோத்ரா இவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் 5 பேர் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒடிசாலேருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு மேன் இந்த ஒரு பொண்ணு பிடிச்சதும் பார்த்தீங்கன்னா அவங்கள விசாரிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து அந்த ஐஎஸ்ஐ இதிலேருந்து பணம் வந்தது எல்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க நம்மளுடைய இந்திய அரசு. ஸோ கன்ஃபார்ம் பண்ணதோட இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்குறான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படும் அந்த மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மக்களோட கோரிக்கை என்னென்னு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். 2025 பிப்ரவரி மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாதம் முடிஞ்சிருக்கு. ஐஎஸ்ஐ ஏஜென்ட்டுங்களை பார்த்தீங்கன்னா பஞ்சாப் காவல் நிலையம் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறதா பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்தது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா விசாரிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அமிர்தராஸ் இந்த ஒரு கிராம பகுதியில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்பி இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியாளர் பார்த்தீங்கன்னா சந்தித்து வராங்க. ஸோ அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கதாகவும் சொல்லப்படுது. பெரிய தகவலுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் கொடுக்கறதாகவும். ஸோ இந்த மாதிரி அப்டேட்டை பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனாக இருந்தால் 5000 ரூபாயும், அதை விட கொஞ்சம் பெரிய இன்ஃபர்மேஷன் இருந்தால் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் டீலிங் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்குது. இது நம்ம இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான் நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, 2011 பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் நடந்திருக்கு. பாகிஸ்தானோட உளவாளி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏஜென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 கோடி கொடுத்துருக்கா பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அரசு சொல்லியிருக்கு. இதே மாதிரி நம்மளுடைய பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை வர சொல்ல பார்த்தீங்கன்னா சிந்தூர் ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருந்து அதில் நம்மளுடைய இந்தியாவோட வீக்னஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஜோதி மல்ஹோத்ரா இவங்க கூட பார்த்தீங்கன்னா இன்னும் 4 பேர் இருக்காங்க. ஸோ அதில் நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ சொல்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திர சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கன்வர்சேஷனில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சந்துரு, பாய் பாய்.